Tiruppur மாவட்டம் உடுமலை பகுதியில் இருசக்கர வாகனங்களுக்கு கடன் வழங்கும் தனியார் நிதி நிறுவனங்கள் வாடிக்கையாளர்கள் தவணை தொகையை செலுத்தாமல் வாகனங்களை ஆவணமின்றி வேறு நபர்களிடம் மறு அடகு வைப்பதாக கூறி கவலை தெரிவித்துள்ளனர். இதனால் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்களை மீட்க முடியாமல் நிறுவனம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சில வாகனங்கள் வட இந்தியா வரை கொண்டு செல்லப்பட்டு சட்டவிரோத செயல்களுக்கு பயன்படுத்தப்படுவதாகவும் சங்கத்தினர் தெரிவித்தனர். இதற்கெதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதோடு உடுமலையில் மட்டும் இருநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்களை மீட்டுள்ளதாகவும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறினர். இது தொடர்பாக உடுமலை காவல் நிலையத்தில் நிதி நிறுவன சங்கத்தினர் முற்றுகை புரிந்து வாகனங்களை மீட்டுத்தர கோரிக்கை விடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நாங்கள் முறையாக பதிவு பண்ணி ஃபைனான்ஸ் நடத்திட்டு இருக்கிறோம். நாங்கள் ஆர்சி புக்கை வாங்கிட்டு நாங்கள் வந்து ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட் வந்து வட்டிக்கு வந்து நாங்கள் பணம் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ வந்து ஃபிட்டிங்னு ஒரு கலாச்சாரம் உருவாகிருக்குது எல்லா பக்கமே. இப்போ உடுமலைப்பேட்டையில் மட்டும் ஒரு இரநூறு வண்டி இந்த ஃபிட்டிங்கில் போயிருக்குது. அதாவது வந்து அந்த ஆளை இங்கே பிடிச்சோம்னாலும் வண்டி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியறதில்ல. வண்டி எங்காவது வெளியூர் கொண்டு போயிடுறாங்க. ஆளை அவனையே பிடிச்சாலும் வந்து வண்டி இங்கே இல்லை. இதுதான் இப்போ இந்த ஃபிட்டிங்கை வந்து நம்ம வந்து எல்லா இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த இந்த ஃபிட்டிங் கலாச்சாரம் போயிட்டு இருக்குது. இது வந்து இந்த ஃபிட்டிங் கலாச்சாரம் போனால் தொழிலே பண்ண முடியாது. வண்டி வந்து நம்ம வந்து வண்டி புத்தகத்துக்காக ஆர்சி புத்தகத்துக்கு லோன் கொடுக்குறோம். அவங்க வந்து வண்டி வாங்கிட்டு அவங்க வந்து அது அடாவடித்தனம் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் இந்த ஃபிட்டிங் கலாச்சாரத்துக்கு.
இப்போ உடுமலையில் மட்டும் எத்தனை வண்டி போயிருக்கு என்ன?
உடுமலையில் மட்டும் ஒரு இரநூறு வண்டி இந்த ஃபிட்டிங்கில் இருக்கு, உடுமலைப்பேட்டையில் மட்டும்.
சரி, அரசுக்கு நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இதை வந்து ஆமாம், இதை வந்து ஃபிட்டிங் கலாச்சாரத்தை அழிக்கணும்.
கேன்சர் நோய் ஒழிக்கும்.
இந்த ஃபிட்டிங் வைக்கிறவங்களை எல்லாம் வந்து நம்ம வந்து அந்த எங்களுக்கு மீட்டு தரணும், எங்கள் வண்டியில் மீட்டு தரணும். ஒரு இரநூறு வண்டி பக்கம் இந்த ஃபிட்டிங்கில் போயிருக்கு. இப்போ வெளியே கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. திருப்பி இப்போ வந்து பணத்தை கொடுக்குறாங்க. கஸ்டமர் கொண்டு அந்த பணத்தை கொடுத்தாலும் அவங்க திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு பிரச்சனை. இப்போ இப்போ ஒரு பத்தாயிரம் வாங்கிட்டு போயிட்டு அதை கொண்டு போய் பத்தாயிரம் திருப்பி கொடுத்தாலும் வண்டி திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த ஃபிட்டிங் வாங்குறவங்க அவங்க அடியாளுகளை வச்சு மிரட்டுறாங்களாமா இந்த மாதிரி கஷ்டம்.
இந்த போகிற வண்டிகளை ஏதாவது இல்லை.
போதும்.
உடுமலைப்பேட்டையில மட்டும் ஒரு நூறு நூற்றம்பது வண்டிக்கு மேல இருக்குங்க அடமானம்.
வண்டி எங்க இருக்குன்னு தெரியும்.
வண்டி எங்க இருக்குன்னு தெரியறது இல்லை. நாங்கள் உடுமலைப்பேட்டையில் வந்து ஃபைனான்ஸ் அசோசியேஷன் அசோசியேஷன் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். என்னென்னா எங்ககிட்ட இப்போ கடன் வாங்குறவங்க வந்து வண்டிகளுக்கு கொடுக்குறோம். வண்டிகளுக்கு வந்து கடன் வாங்குறவங்க வந்து திருப்பி கொண்டு போய் இன்னொரு பக்கம் அடமானம் வச்சிடுறாங்க. அடமானம் வச்சு போட்டு அந்த வண்டியை வச்சு அங்கே நம்மகிட்ட புக்கை கொடுத்து நம்ம பணம் வாங்குறாங்க. வேற வெளியே கொண்டு போய் இந்த வண்டியை வச்சு அடமானம் வச்சிடுறாங்க. இப்போ அது சம்மந்தமாக வந்து இப்போது கூழ்நாய்க்குப்பட்டியில் ஒருத்தர் பார்த்திவன் சூர்யான்னு ஒரு ரெண்டு மூணு பேர் வாங்குறாங்கன்னு போட்டு அவங்க வந்து அந்த கஸ்டமர் வந்து பணத்தை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்து போட்டு வண்டி கேட்டால் வண்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இப்போ ஒரு கூட்டத்துக்கு ஒப்படைச்சிருக்கிறோம். நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்க்கணும். எங்களுக்கு தொழில் பண்ணுறது சிரமமாக இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. ஏகப்பட்ட பக்கம் இந்த இங்கே உடுன்பேட்டையிலும் பல பக்கம் இந்த மாதிரி இல்லை கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இந்த மாதிரி வண்டிகளை வாங்கி வச்சுக்கிறாங்க. நாங்கள் லோன் வந்து ப்ராப்பராக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இவங்கெல்லாம் வந்து தனியாக வண்டியை வாங்கி வச்சுட்டு, அடியாளுகளை வச்சுட்டு வண்டிகளை வாங்கி வச்சுட்டு அதுக்கு பணம் கொடுத்துட்டு அவங்க வந்து தொழில் பண்ணுறாங்க. எங்களுக்கு ஒரு இதுக்கு ஒரு சட்ட ரீதியாக நீங்கள் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு எங்கள் தொழிலுக்கு வந்து கொஞ்சம், ஆமாம், எங்கள் தொழிலுக்கு வந்து ஆதரவு பண்ணி கொடுக்கணும். நாங்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கோம் இதை நம்பி இருக்கிறவங்க. நாங்கள் வந்து ப்ராப்பராக எல்லாமே நாங்கள் லைசன்ஸோடு நாங்கள் வந்து எல்லாம் கரெக்டாக தான் பண்ணுறோம். இந்த இவங்க அடமானம் வாங்குறவங்கனாலதான் இப்போ பெரிய சிரமம். அதனால் இதை கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணுங்க காவல்துறை.
இன்னும் எத்தனை வண்டி பிடிச்சிருக்காங்கண்ணே?
ஆனால் இப்போது இன்னைக்கு வந்து ஒரு ஆறு வண்டி எடுத்தோம். அந்த அந்த பாத்தியவனை கொண்டு வந்து இங்கே ஒப்படைச்சிருக்கிறோம்.